Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. ஸோ சண்டே எப்பயும் போல் ஃப்ரெஷ் ஆகி கிளம்பியாச்சு. கிளம்பி இப்போ நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயும் இல்லை, ஆஃபீஸ் தான் போகிறோம். ஏன்னா இப்போது எங்களுக்கு சண்டே ஆஃபீஸ் போயிட்டுருக்கு. ஏன்னா இது வந்து சீசன் டைமு. ஸோ நாங்கள் வந்து இப்போது சண்டே ஆஃபீஸ் போய் ஆகணும். காலையில் நான் போயிட்டு வந்துடுவேன். ஈவினிங் என் ஃப்ரெண்டு போவான், சாரி ஆஃப்டர்நூன் என் ஃப்ரெண்டு போவான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகும்போது வீடியோ எடுத்துகிட்டு போவோம். ஸோ இதுதான் நம்ம அப்பார்ட்மெண்ட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சண்டே ஆனால் பசங்க நிறைய பேர் இங்கே வந்து ஃபுட்பால் விளையாடுவாங்க. ஆனால் இன்னும் யாரும் காணோம், சாப்பிட போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். So hello friends, unfortunately என் ஃப்ரெண்டு என் கூட வந்திருக்காரு. அவர் வேற ஒரு வேலை. ஸோ அவர் கூட இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். சீட் பெல்ட்டை போடுப்பா. இதுதான் எங்கள் ஆஃபீஸ் ரோடு. இதுதான் இப்போ தான் போயிட்டுருக்கோம். க்ரௌட் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் க்ரௌடு. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே சர்ச் ஒன்று இருக்கும். அந்த சர்ச் இருக்கிற சே சாட்டர்டே மெயினாக அந்த டைம் மட்டும் நிறைய க்ரௌட் அதிகமாக வரும். ஸோ அப்போ மட்டும் இங்கே டிராஃபிக் ஜாம் கொஞ்சம் இருக்கும். அதர்வைஸ் அந்த அளவுக்கு இருக்காது, ஸ்மூத்தாக தான் இருக்கும்.
இன்றைக்கி கொஞ்சம் வெயில். நான் ஆல்ரெடி போன வீடியோ நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். இங்கே அதிகபட்சமான வெயிலே பார்த்தீங்கன்னா முப்பத் முப்பது டிகிரி செல்சியஸ் தான் அதிகம். ஆனால் அதுவே இவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகம்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு பாஷையில் சொல்ல போனோன்னா மீங்கின்னு சொல்லுவாங்க. மீங்கினா வந்து ரொம்ப அதிகம், லாட் அந்த மாதிரி அர்த்தம். ஸோ மீங்கி ஹாட் மீங்கி ஹாட் அப்படின்வாங்க. நம்ம ஊரில் சொல்லவே தேவையில்ல எவ்வளோ வெயில் இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம அதெல்லாம் தாண்டி வந்தாச்சு. ஸோ நமக்கு வந்து இந்த முப்பது டிகிரி செல்சியஸ்ன்றது வந்து ஒரு பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இருக்காது, ஸ்மூத்தாக தான் இருக்கும். என்ன ஒரு ப்ராப்ளம்னா இங்கே வந்து ஸ்வெட்டிங்ஸ் வராது. நம்ம எதாவது ஒர்க் அவுட் பண்ணோம்னா இல்லை வாக்கிங் அதிகமாக போனால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஸ்வெட்டிங்ஸே வருவது. இதெல்லாம் வந்து வேர்வையே வராது. இங்கே மேகமூட்டத்தை பாருங்கள். இங்கே மலை பிரதேசன்றதுனால மேகமூட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிட்ட தெரியும். இதுவே வின்டர் சீசனில் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்மளுக்கு வந்து ஒரு கிட்ட இருக்கும். அது வந்து அந்த நேச்சர் வந்து நம்மளுக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். ஆஃபீஸ் வந்தாச்சு. ஸோ நம்ம ஃப்ரெண்டு கூட இருக்கார். ஸோ இப்போ ஒரு கிளம்பிடுவார். நம்ம போய் நம்ம ஆஃபீஸ் ஒர்க்கை பார்த்துட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான். ஓகே, ஆஃபீஸ் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். வீட்டுக்கு கிளம்பியாச்சு. என் ஃப்ரெண்டு வந்துட்டார் பிக்கப் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ நாங்கள்
இவரை பிக் பண்ணி ட்ராப் பண்ணுறதே எனக்கு வேலை.
Because இன்னைக்கு சண்டே, ஏன்னா இன்னைக்கு சண்டே நாங்கள் வீட்டில் இல்லை. ஸோ இனிமேல் தான் நாங்கள் போயிட்டு குக்கிங் பண்ணுவோம். சாரி, சீட் பெல்ட் போட மாட்டேன். ஆக்சுவலாக சண்டே மட்டும் நாங்களே குக் பண்ணிக்குவோம், ஏதாவது ஒரு நான்வெஜ் எடுத்து. அதே என் ஃப்ரெண்டு வந்து செஃப், அவர் செஃப்புக்கெல்லாம் செஃப்பு.
அது அப்படி கிடையாது, சண்டேவோட சோம்பேறித்தனம் அது.
கொஞ்சம் லைட்டாக தூக்கி பிடிக்கும், ஏன் ரொம்ப ஷேக் ஆகும். சண்டே ஒரு சோம்பேறித்தனமா? ஏன்பா
என்ன ஷெஃபாக மாற்றிட்டானோ.
அப்படிலாம் சமையல்லாம் செம்மையாக செய்வான். பார்த்துட்டு போகிறீங்க நாங்கள் செய்கிறது
ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன் இன்னைக்கு. அதானே?
எல்லா சண்டைகளும் உங்களுக்கு இப்படி தான் போகுது. என்ன பண்ணுறது, அடுத்த வருஷம் தான் நாங்கள் ஃப்ரீ ஆகும். அது வரைக்கும் எங்களுக்கு சண்டே வேலை இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் ராஜ்யம் தான். என்ன வச்சு
ம் ஆல்வேஸ் my அவர் ராஜ்யம் தானே.
ஆல்வேஸ் நம்ம ராஜ்யம் தான். இருந்தாலும் சின்ன சின்ன ரிஸ்டிக் இருக்குது.
ஸோ அப்படியே ரோடு பாருங்கள், வண்டி டக்கு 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 தான் ஆடுது.
அந்த க கார்த்தி படத்தில் சொல்லுவானே, என்ன படம் அது, இந்த ராஜா ராஜா சாங் வரும்ல.
ஆ ராஜா ராஜா ராக்கெட் ராஜா அந்த படமா?
ஆமாம் ஆமாம், அதில் அவன் சொல்லுவான் பாரு.
சிறுத்தையா?
ஆமாம், சிறுத்தையில் எவனா வம்பு பண்ணாதானேன்னு சொல்லி சொல்லுவான் பாரு.
ஆமாம்.
அது மாரி தான்.
ஓகே. ஸோ நாங்கள் பேசிகிட்டே வந்துட்டோம். இங்கே லிட்டில் மோர் சொல்லிட்டு ஒரு மால் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா home appliance, furniture item, some plastic items, அப்புறம் ஸ்டேஷன் ஐட்டம்லாம் இருக்குது. போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே ஆக்சுவலாக வீடியோ அலோடு இருக்கான்னு எனக்கு தெரியல. ஸோ போய் பார்க்கலாம். கார் அப்படியே இங்கே பார்க் பண்ணிட்டு போயிடுவோம். என் ஃப்ரெண்டு பர்மிஷன் வாங்கிட்டான். ஸோ இதுதான் அந்த மாலு, எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஹாய் ப்ரோ. பங்கு பங்கு இதோ பாருங்க, நம்ம பங்கு பாருங்க. குழந்தைங்க யூஸ் பண்ணுற ஷூஸு, சாரி செப்பல். இந்த ஷோபா கூட பார்த்தீங்கன்னா சேல்ஸ் தான். சாம்பிள் வச்சுருப்பாங்க. நம்ம வேறு கலர், நம்ம ஊரில் மாதிரி தான், வேறு ஏதாவது டிசைன் வேணால் கூட இவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. ரேட்டு பார்த்தீங்களா, டூ மில்லியன் கிட்ட வருது. ஸோ எங்கள் ஆஃபீஸுக்கு நாங்கள் வந்து வாட்டர் பாட்டில் எடுத்துன்னு போனோம். அங்கே பாடுறா பார்த்தோம். ஸோ ரேட் பாருங்கள், ஒரு வாட்டர் பாட்டில் பதினஞ்சாயிரம். எவ்வளோ மச்சான் நம்ம ஊர் காசுக்கு?
கிட்டத்தட்ட ஃபோர் ஃபிஃப்டி.
நானூற்றி ஐம்பது ரூபா வரும். நம்ம ஊரில் யூஸ் பண்ணுற மாதிரி சில்வர் இங்கே அதிகமாக கிடைக்கல. ஏன்னா நாங்கள் அதே செக் பண்ணி பார்த்துட்டோம், பிளாஸ்டிக் தான் இங்கே கிடைக்குது கிடைக்குது.
காக்கா, hii dogo size iko? Eh, dogo size.
Ndogo zilizoko ni hizo na kuna hizo za watoto.
Ai toto.
Ziko.
டிவி வியாபாரம் பண்ணலாம் இல்லையா?
ஆமாடா, போட்டுருமா நம்ம டீயை.
மேக்ஸிமம் இங்கே யாருமே சில்வர் யூஸ் பண்ண மாட்றாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்ஸ் தான் அதிகமாக இருக்குது. நான் இதுக்கு முன்னே போன மார்க்கெட்லேயும் செக் பண்ணி பார்த்தது எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வெறும் பிளாஸ்டிக் தான் அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்கள், கரண்டிலாம் கூட அதுதான் வருது. இதெல்லாம் wood items, storage box, knife பார்த்தியா நல்லா ஹெவியாக இருக்குங்க. எதுக்கு மச்சான் அது? தேங்காய் திருவுதா?
இது அளவு ஸ்பூனு.
ஓகே,
இது வந்து இது கத்தி தான். இது
கத்தி தேங்காய் திருவி மாதிரி இது.
இது தேங்காய் திருவிலாம் கிடையாது.
ம் ம்
சம்திங் யூஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்குலாம் பெரிய செஃப்லாம் இல்லை நான்.
தற்பெருமை பிடிக்காத ஆளுங்க என் ஃப்ரெண்டு. இதெல்லாம் என்னன்னு தெரியல எனக்கு.
இது நல்லா இருக்கும்.
பிளேட்ஸ் பாருங்கள், பீங்காய் தட்டு.
சால்ட்டு பெப்பர்
ஆஹா,
எப்படி கொட்டதுன்னு தெரியல.
பேக் சைடில் ஏதாவது ஆப்ஷன் இருக்குண்டா.
அதான் அது இது ஹோல் இதை எடுத்துட்டு இதில் அப்படியே கொட்ட வேண்டியது.
சூப்பராக இருக்கு. ஓப்பன் பாருங்கள், பேக் சைடில் ஓப்பன் இருக்குது.
சால்ட்டு பெப்பர் ஸ்ப்ரே பண்ணுறது
சூப்பராக இருக்குது.
அதே மாடல் செஞ்சு.
அப்படியே வச்சுருவோம். டேய் பாத்துரா சிவனாண்டி, கீழே வந்து உடச்சுன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஒரே பிடுங்க பிடிக்கிறாங்க. அப்புறம் நம்மக்கிட்ட நாலாயிரத்தி ஐநூறுனா ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது ரூபா கிட்ட வருங்க. என்னடி ஐட்டமா? இங்கே பாருங்கள், ஹெட்செட் கேபிள் அக்சசரிஸு.
இது ட்ரை பண்ணி பார்ப்போமா?
அதியா என்ன பிராண்ட் இது?
பிராண்ட்லாம் கிடையாது,
ஹாய் சே ஹாய்.
யூஎஸ்ன்னு சொல்லி
ம்
எல்லாம் இந்த சேம் தான். அது என்ன பிராண்டு என்னன்னு தெரியல. இது எல்லாம் லோக்கல் பிராண்டாக இருக்கும்டா.
பிராண்ட் அதிகமாக இருக்கடா இங்கே.
அது
லோக்கல் பிராண்ட் தான்டா இது. நமக்கு தெரியாதா? எனக்கு தெரியாதா? எனக்கு தெரியாத மொபைல் ஆக்சசரிஸா?
பிளாஸ்டிக் கூலாக இருக்கே.
ஓ, இதோ போகலாம். இங்கே பாருங்க, குழந்தைங்க யூஸ் பண்ணுற கிளாத்து.
இது எல்லாமே டைனிங் செட் தான்.
ஆ,
இதெல்லாம் அப்படியே டைனிங் செட்.
இது எல்லாமே டைனிங் செட் தாங்க. இது செட்டு ஒரு ரேட்டு. சேர் பாருங்கள், டிசைன் சேர்ஸு பாருங்கள், ட்ரெஸ்ஸஸ், ஃப்ளவர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாம் ஆனால் பிளாஸ்டிக்ஸ் தான்.
வீட்டில் இல்லை ஹோட்டலில் அழகாக அந்த மாதிரி நம்ம வச்சுருக்கலாம். பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது.
சரி, ட்ரை பண்ணிப்போம் வீட்டில்.
எஸ், பெயிண்டிங் ஆல்பம் பிளாஸ்டிக்கு.
பிளாஸ்டிக் தான் ஆக்சுவலாக இருக்குது. ஆமாம், பிளாஸ்டிக்.
ஆஹா,
டைனிங் டேபிள் இருக்குல்ல, அதில் வச்சா நல்லா இருக்கும்.
நம்ம டைனிங் டேபிள் வச்சிடலாம்.
உனக்கு எந்த கலர் வேணும்னு சொல்லு.
ரெட் இருக்கா?
ரெட்டாக வேணும்.
Red is my favourite colour all time.
இது நல்லா இருக்காது.
Which one? பூ தெரியுற மாதிரி பாருப்பா.
தெரியல.
அது இப்போ தான் சின்னலேருந்து பெருசாக வர மாதிரி இருக்குது. இதை வேணால் எடுத்துக்குமா? பாருங்க, சும்மா நீட்டாக சூப்பராக இருக்குது. செம்மையாக இருந்தா அது டேபிள் வச்சா. இங்கே பாருங்கள், பெயிண்டிங்ஸ்லாம் நிறையா இருக்குது. இது பெயிண்டிங்ஸ் இல்லை, இவங்க பிரிண்ட் பண்ணி பண்ணுறது. ம், இது வேணால் ட்ரை பண்ணுறா, நல்லா இது மாதிரி. இது கலர் கலரா. How much சிங்கப்பி? ஆ, எல்லாத்தையும் போட்டு வாரு. இவனுக்கு தாங்க வேலை, எதையாவது சமம் பண்ணி விட்ருவான். இவங்க வீடியோ பர்ம பர்மிஷன் கொடுத்ததே பெரிய விஷயம்.
டெஸ்ட் பண்ணல பிளாஸ்டிக் எப்படி ஸ்ட்ராங் ஆகுதா இல்லையா சொல்லி டெஸ்ட் பண்ணல.
டெஸ்ட் பண்ணல.
பீங்கா போட்டால் தான் உடையும்.
ஆ
பிளாஸ்டிக் தான் இது. என்னடா இவ்வளோ ரேட் வருது?
ம்
இவ்வளோ ரேட் வருது.
டாப்பில் பாரு, நைன் தௌசண்ட் போடுறது பாரு.
அதான் அதான் இது நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஓகேவா? இது ரொம்ப நல்லா இருக்க மாதிரி தோணுது.
உனக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோ.
நீ தான் ரெட் கலர் கேட்குறிய. இது light red, light light ரோஸ் நினைக்கிறேன்.
second one பாரு, செகண்ட் ஒன் பாரு, செகண்ட் ஒன் செகண்ட்ரா, ஃபஸ்ட்டு செகண்டு டாப்பில் இந்த பக்கம்.
இது இதுவா
ஆ, நல்லா இருக்குதா?
எல்லோடா இது?
எல்லாம் வேணாம் பா. ஆ, ஓகே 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 ஓகே.
இது ரெண்டும் ஒன்று எல்லோ. இது
இந்த சைடு பார்க்கறதுக்கு ஏதோ மிக்ஸ் ஆன மாதிரி இருந்துச்சு.
இல்லை இல்லை, அது இதுதான். இது ட்ரை பண்ணுமா?
இல்லை நெக்ஸ்ட் டைம் பார்த்துலாம் வாங்க, ட்ரை பண்ணலான்றீங்களா? நாம் எதுக்கு வந்தோம்? வீடியோ எடுத்து தான் வந்தோம். பொருள் வாங்குற மாதிரி பார்த்துட்டு எஸ்கேப் ஆயிடலாம்.
வாங்குற மாதிரி ஆச்சும் ஒரு ஆக்ட் பண்ணணும்ல, அதுக்குதான்.
ஆமாம், கரெக்டு தான், தப்பு இல்லை. ஸோ இதுதான் வந்து பெட்டு. தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை. பெட்டு தான் நல்லா இருக்குது டிசைன்ஸ்லாம். இங்கே பாருங்கள் சோஃபாஸு.
எல்லாம் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு. மச்சி ஸ்பீக்கர் பாருடா,
ம் ஆ ஃப்ரீயா
இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக electronic items. Home theatre speakers, then T V, then fridge. Speaker பாருங்க, அடேங்க அப்பா.
மணி,
மச்சான் டிஜே ஸ்பீக்கர் போடா, தூக்கிடுமா? எவ்வளோ வருது? ஃபைவ் பாயிண்ட் செவன் டூ வருது. ஃபேன் பாருங்க, ஃபேன்லாம் அந்தளவுக்கு ஒர்த்து இல்லை. சவுண்டு செம்மையாரா, அதான் சொல்கிறேன்.
இதில் மட்டும் தான்டா வருது இது.
எவ்வளோ பத்து லட்ச ரூபா வருதா?
ஆஹா, அது டிவியோட சேர்த்து.
டிவியோட சேர்த்து. ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸு, ஊஃபர்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா cloth areas, bed covers, shoes. இதெல்லாம் இங்கே பாரு, நம்ம பிராண்டு போட்டுருக்கு, கொக்கு கொக்கோ கோலா, நம்ம கம்பெனி முத்திரை போட்டுருக்கானுங்க. இது என்னங்க அநியாயமாக இருக்கு. ஓகே, நண்பர் கூப்பிட்றாரு, எதுக்கு கூப்பிட்றாருன்னு தெரியல.
நல்லா தான்டா இருக்கும், ஓரளவுக்கு குவாலிட்டியாக தான் இருக்கும்.
லக்கேஜ் பேகு
இது குவாலிட்டி ஓரளவுக்கு இருக்கும்டா இங்கே.
அந்தாண்ட சைடு பாரு, எல்லாமே நம்ம பிராண்டு போட்டிருக்கு, கொக்கோ கோலா பிராண்ட் போட்டிருக்கானுங்க.
ம் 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 இங்கே பாரு, கேப்ப.
இதான் வந்துட்டேன் மச்சி. ஷூஸ் பாருங்க, செம்மையாக இருக்கு. ம் நல்லா இருக்குடா, சீரியஸாக நல்லா இருக்குடா. நீ அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ்ஸிங் பேண்ட் போட்டால் நல்லா இருக்கும். இதுவே ஓகே தான்டா, மேட்சாக தான்டா இது. அது ஒன்று செட் ஆகாது ஆல்ரெடி, இதை வேணா போட்டு.
அவர் இது எல்லாமே யூனிசெக்ஸ்
ஆ ஜீன்ஸ் பேண்ட் பாருங்க. தென் குழந்தைங்க shoes, handbags, ladies handbags, some cloth. ஆ அப்படியே ஒரு ரவுண்ட் மட்டும் போயிட்டு வரேன்.
It's okay.
நாலு ஒன்று வாங்கி போட்டு போட்டுருக்கேன்.
ஏன் நம்ம பிராண்டு போட்டு சேல்ஸ் பண்ணுறாங்க எப்படி இது?
இது ஓவரால் தானே. ஐயோ, இதுடா இன்டர்நேஷ்னல் பிராண்டு, அதை போய் நம்ம பிராண்டு வந்து
ஷார்ட்ஸ் பாரு டே, ஜீன்ஸில் ஒரிஜினல் பிராண்டான்னு தெரியல, பட் நல்லா தான் இருக்குது. வீட்டுக்கு போட்டுக்கலாம், எங்கே போனால் போட்டுக்கலாம். மச்சான் நீ யூஸ் பண்ணுற மேட்டர் சொல்லுது. நல்லா இருக்குடா,
அது ஸ்கேட்டுடா கொய்யாலே.
அப்படியே வச்சுருக்கோம் சைலண்டா. இதெல்லாம் யூனிசெக்ஸாடா எப்படி?
ஆமாம் ஆமாம்,
பிராண்ட்லாம் லிமிடெட் ஸ்டாக் தான் வச்சுருக்காங்க. எல்லாமே பிராண்டா எப்படி?
Brand plus
ஆனால் இங்கே செகண்ட்ஸாக இருக்குல்ல, எல்லாம் நியூ தான்.
ஆ ஆ நியூ தான்.
நியூ தான். நைட்டிஸ் நைட்டிஸ் தான் நினைக்கிறேன்.
ஏன்டா சாவடிக்கிற? இதெல்லாம் பார்த்து நீ என்ன பண்ண போகிற? டிஷர்ட் பார்த்தா கூட ஓகே ஃபைன்.
இல்லை, வருங்கால சந்ததிகள் இங்கே வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐடியா தெரியல, இந்த லிட்டில் மோரில் இந்த ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க சொல்லி. நாங்களே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் இந்த ஏரியாவுக்கு நாங்கள் வரோம். ஏன்னா நாங்கள் வந்து அந்த ஏரியா மட்டும் தான் பார்த்துருக்கோம், போயிருக்கோம். பட் கிளாத் ஏரியா நாங்கள் இப்போ தான் வந்து செக் பண்ணுறோம். நாங்கள் இதோட இங்கே மூணாவது டைம் போகிறோம் நினைக்கிறேன்ல, தேர்ட் டைம் போகிறோம். என் ஃப்ரெண்டு மட்டும் தான் கேப் போட்டு பார்த்தேன். ஸோ இப்போ நானும் போய் போட்டு பார்க்க போகிறேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அது வாங்கிக்கோமா? என்ன
நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் பெருசாக இருக்கணும்,
ரொம்ப கொஞ்சம் பெருசாக இருக்கு.
கொஞ்சம் பெருசாக இருக்கணும். ம்
இருபத்தஞ்சாயிரம் வருதா? நம்பர் காசுக்கு கிட்ட ஒரு செவன் ஃபிஃப்டி வரும். என் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு டேட்டா கேபிள் வாங்கியிருக்கான். Type C to iPhone. ஐயாயிரம் சில்லிங்ஸ் வருது. நம்ம ஊருக்கு காசு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வரும். வாங்கிட்டாரு. ஆனால் இங்கே இருக்கிற ப்ராடக்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வாரண்டி இல்லை. இங்கே பின்னாடி பார்த்தீங்களா, எதுவுமே வந்து வாரண்டி எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. So it's okay, no problem, பார்த்துக்கலாம். ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம், ரஃப் யூஸ்லாம் பண்ண மாட்டோம், லைட் யூஸ் தான்.
Connector வாங்கி யூனிவர்சல் கனெக்டர்.
ஆ ஆ கடை கேபிள் சொல்கிறேன்.
இது டே டேட்டா கேபிள்ரா, இது யூனிவர்சல் கனெக்டர்.
ஆமாம்,
ஆக்சுவலாக இந்த சாக்கெட் வந்து இந்த டைப் வந்து சாக்கெட்டில் போடுறது வந்து ஆஃப்ரிக்கன் டைப்பு. இது வந்து இன்டர்நேஷ்னல் டைப் தான் இது. ஸோ நம்ம வந்து இப்போ நம்ம வந்து இந்தியா டைப்புக்கு மாற்றுறதுக்கோசம் ஜஸ்ட் ஒரு கனெக்டர் மாரி வாங்கியிருக்கோம். இந்த பேர் சாக்கெட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆல்ரெடி நிறைய பேர் தெரியும். இதெல்லாம் என் நண்பன் புது இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஜஸ்ட் எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் சொல்கிறோம், அவ்வளோதான். ரெண்டு சேர்த்து எவ்வளோப்பா?
Seven no sorry nine
Seven thousand, nine thousand. So two seventy கிட்ட வரும்.
F T sir.
Elf elf டீஸா
Tisa.
டீஸா ஏ dada, I know Swahili dada, kidogo kidogo.
Eh. Eh?
I I know Swahili kidogo kidogo.
Eh, sawa. Kidogo kidogo sio mbaya.
Ah yeah, hamna mingi,
Haya, na tajua kidogo kidogo.
kidogo kidogo. Yeah,
Nine thousand elfu tisa.
elfu tisa. Elfu டிசானா வந்து ஒன்பதாயிரம் ரூபா இந்த ஒரு காசுக்கு. ஓகே, சந்தே டாடா,
Karibuni tena.
இன்னொரு
சந்தை சந்தை போட்டேன் போனேன். இவனுக்கு சொன்னல, இவனுக்கு இதே தான் வேலை. இவனுக்கு எதுவாக இருந்தாலும் கீழே போட்டு உடைப்பான், எல்லாத்தையும் கீழே போட்டு உடைப்பான்.
நல்ல வேலை ஆடல.
அதை ஆடிச்சுன்னா வேலை முடிஞ்சிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு வெளியே கார் விட்டு வெளியே வந்து தூக்கி போட்டு போயிட வேண்டியது தான். வெளியே போகணும்னு தூக்கி போட்டு வேண்டியது தான். பில் வாங்கியாச்சு. சந்தை. ஸோ வெளியே வந்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அப்படியே வீட்டுக்கு போகலான்னு இருக்கோம். ஏன்னா இதுக்கு மேலே வீடியோ போட்டால் செட் ஆகாது. நாங்கள் இன்னும் சாப்பிடல. ஸோ இனிமேல் தான் அங்கே சமையல் செஞ்சு சாப்பிட்ணும். அதான் இதுதான் இந்த ஷாப்பு. நீங்கள் ஆஃப்ரிக்காவில் அருஷாவில் ஏதாவது வந்தீங்கன்னா, இல்லை இங்கே இருக்கிறீங்கன்னா ஒன் டைம் ட்ரை பண்ணுங்கள். நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ரேட்டு அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்தில் ஒரு ஹேர்கட் ஷாப் இருக்குது. நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே தான் போய் ஹேர்கட் பண்ணுவோம். ஸோ அதை ஒரு நாளைக்கு உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதிய யூடியூப் சேனலை எப்பயும் வரவேறுங்க. இருங்க, என் ஃப்ரெண்டை காட்டிடுறேன். அவனுக்கு பசி தாங்க முடியல. ஒரு பாய் சொல்கிறேன் மச்சான்,
ஆமா, கதவை தர சாமி, பசிக்குது.
பாய் சொல்கிறேன் மச்சான்.
Bye, see you later.
Yes, bye friends.